Hi friends, welcome to our channel. எல்லாத்துக்கும் வணக்கங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா தென்னம் குருத்துங்க. இந்த தென்னங்குருத்தில் ஏகப்பட்ட மருத்துவ பயன்கள் இருக்குது. ஆக்சுவலாக நேற்று நாங்கள் வந்து ஒரு சின்ன வேலையாக வந்து பவானி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் விற்றுக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு குருத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சொன்னார். இப்போ என்ன தாத்தா இது இரநூத்தம்பது ரூபா சொல்கிறீங்களே, கொஞ்சம் குறைச்சி தரமாங்களா குறைச்சி தரமானீங்களான்னு கேட்டேங்க. அப்போ அவர் இருந்துக்கிட்டு, ஏங்க இதில் வந்து என்னென்ன மருத்துவ குணம் இருக்குது தெரியுமா, இதை போய் நீங்கள் குறைச்சி கேட்குறீங்க, இதெல்லாம் கிடைக்காம எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா, நீங்களாம் டவுன் பக்கம் இருக்கிறீங்க, இதை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இந்த தென்னங்குருத்து சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா வயிற்றுப்புண், கிட்னி ஸ்டோனு, தோல் வியாதி, தைராய்டு, முகப்பரு, பசியின்மை, பெண்களுக்கான கர்ப்பப்பை கோளாறு, வெள்ளைப்படுதல்ங்கிற அந்த ஒரு விதமான கோளாறு, மாதவிடாய் பிரச்சனையெல்லாம் சரியாகுன்னு சொன்னாருங்க. அது இல்லாமல் சர்க்கரையுடைய அளவையும் கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னாருங்க. அப்புறம் நாங்கள் எவ்வளோ நேரம் பேசினாங்க, நிறைய விஷயங்கள் சொன்னார். இதெல்லாம் யாரும் இப்போ கிடைக்கிறதில்ல, நிறைய இடத்துல மரங்கள் வெட்டுறாங்க, அதில் தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு வர்றோம், டவுன் சைடு தான் கொண்டு போய் நாங்கள் சேல் பண்ணுவோங்க. இதை நான் வந்து துண்டு துண்டாக பீஸ் போட்டு விற்றேன்னா வந்து குறைஞ்சபட்சம் ஒரு குருத்தை வந்து ஐநூறுலேருந்து ஏழ்நூறு வரைக்கும் நான் சேல் பண்ணுவேன், நீங்கள் அப்படியே எடுக்கிறனால இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாருங்க. அப்புறம் சரி ஓகேன்ட்டு வாங்கிட்டு வந்தேங்க. வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தோம். குட்டீஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. வீட்டில் எல்லாருமே நல்லா சாப்பிட்டோம். இந்த மாதிரி தென்னங்குருத்து கிடச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. மேலும் இந்த தென்னங்குருத்தை பற்றி வேறு தகவல் இருந்தாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ நிறைய பேர் பார்ப்பீங்க, எங்களுக்கு தெரியும். பார்க்குறவங்க இந்த தென்னங்குருத்து சாப்பிட்டனால உங்களுக்குன்னு ஏதாவது நன்மைகள் ஏற்பட்டிருந்தால் அந்த நன்மைகளை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவங்க தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாங்கள் முடிஞ்சளவு இந்த மாதிரி வெளியே போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி ரேர் ஃபுட்ஸு நம்ம பழங்காலத்தில் வந்து இதெல்லாம் சாப்பிட்டது தான். இதை பற்றின தகவல் ஏதாவது கிடச்சா நாங்கள் வந்து நாங்களும் வெளியே சொல்கிறோம். நீங்கள் போடுற கமெண்ட்டில் ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தாலும் அதையும் நம்ம வெளியே வந்து சொல்கிறோங்க. நல்ல விஷயங்களை எல்லாத்துக்கும் சொல்கிறதுல வந்து ஒரு புண்ணியம் கிடைக்கும். மறக்காமல் இந்த தகவல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.